ஹாய், நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு புத்தாண்டு எப்படி போச்சு, நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. சித்திரை 1க்கு முத நாள் நைட்டே கனி காணுதலுக்காக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா சித்திரை 1 அன்னைக்கு காலையில் இதை பார்த்து தான் நம்ம கண் விழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சில விஷயங்கள் நமக்கு சுத்தமாக பழக்கப்பட்டிருக்காது, நமக்கு அது பண்ண வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. பட் இருந்தாலும் நம்மளோட ஒரு கஷ்ட சூழ்நிலைக்காக இதை வந்து செஞ்சு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்ல. அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த கனி காணுதல். ஒரு 3 இயர்ஸாக நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இந்த வருஷத்தோட சேர்த்து 4வது வருஷம் இதை நான் செய்ய போகிறேன். இது மூலியமாக நீங்கள் என்ன பலன் அடைஞ்சிருக்கீங்கன்னு கேட்டால் அதை என்னால் சொல்ல முடியாது. பட் எனக்கு வந்த பலன் எல்லாமே இது மூலியமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம ஆரம்பிக்கிற வருஷத்தை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வருஷம் முழுக்கவே நமக்கு வந்து பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ரீதியாக தான் இதெல்லாம் செய்யறது. நைட் ஒரு 9 மணி போல தான் பூஜைக்கு தேவையான பொருள், சமைக்கிறதுக்கு தேவையான காய் எல்லாமே வாங்கிட்டு வரலான்னு வீட்டுல இருந்தே கிளம்புனது. பழமெல்லாம் கூட எல்லாமே வாங்கியாச்சு. இந்த மாம்பழம் மட்டும் தேடி அலையாத கடையே கிடையாது. அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்கவே இல்லை. இதை தேடி அலையிற அக்க போர்ல எலுமிச்சம்பழம் வாங்குறதுக்கே சுத்தமா மறந்துட்டேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது மணி 11:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு மேல எங்கேயும் போய் கடையில தேட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற பொறுப்பை என் வீட்டுக்காரர்கிட்ட விட்டுட்டேன். எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துட்டாங்க. காலையில எந்திரிச்சோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தா கண்ணாடி வழியா எல்லாமே பார்த்துட்டு குளிச்சு ரெடி ஆகிட்டேன். சித்திரை முதல் நாள் காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சு பொறுப்பா எல்லா வேலையும் பார்க்கணும்னு 4 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சிருந்தேன். அப்படியாவது ஒரு 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். பட் வச்ச அலாரத்தை நல்லா ஆஃப் பண்ணி வச்சுட்டேனா இல்லை எனக்கு அடித்தது கேட்கலையா என்னன்னே தெரியலை. எந்திரிச்சு டைமை பார்க்குறேன், மணி 7:30. பரவாயில்ல, தூங்கின வரைக்கும் ஓகே தான், ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பார்க்கலாம். கொஞ்சம் அவசரப்பட்டோம் அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் மறந்துடுற மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த நல்ல நாள் பெரிய நாள் வந்தாலே போதும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த மறந்துடுவோம். அப்படி இல்லைன்னா அது மூலியமாக ஏதாவது ஒரு அக்கப்போர் ஸ்டார்ட் ஆகி வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அதனால குடும்பத்தோட நலன் கருதி பேசாமல் வேலையை பொறுமையாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி ஒரு சில கமெண்ட் வந்து என்னன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நல்ல நாள் பெரிய நாள் வந்தாலே வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, சாமி கும்பிடணும்னு நினச்சாதான் அதிக பிரச்சனை வருது, கும்பிட்டா அதுக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, கண்டிப்பாக குடும்பம்னு இருந்தால் எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், இல்லை வேறு என்ன விசேஷமான நாட்களாக இருக்கட்டும், முதல் நாள் வரைக்குமே எந்த இதுவுமே இருந்திருக்காது. ஆனால் காலையிலன்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து அந்த பிரச்சனை வந்திருக்கும்னே தெரியாது, புதுசாக ஒன்று உருவாகியிருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்திருக்கும், ஒன்றுமே இல்லாமல் அப்படியே அமுங்கி போயிருக்கும். திடீர்னு பார்த்தா எங்கேருந்து கிளம்புன்னு தெரியாது, பூகம்பம் மாதிரி கிளம்பி வந்துடும். அந்த நிமிஷத்தில் நம்ம மனசில் என்னென்னமோலாம் ஓட ஆரம்பிக்கும். நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், எல்லாருமே நல்லா இருக்காங்க, நமக்கு மட்டும் நல்ல நாள் பெரிய நாள் ஏன் விடியவே மாட்டேங்குது, பிரச்சனையாவே போகுது அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இதுல நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது, இதெல்லாம் நானுமே நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம பூஜை பண்றப்போ ஏதோ தப்பா பண்ணிட்டோம், இல்லை வந்து யாருக்கோ கெடுதல் பண்ணிட்டோம், இந்த மாதிரி எதுவுமே நினைக்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே யூஸ்வலான ஒரு விஷயம்தான். இன்னும் எது நடக்கணும்னு இருந்தால் அது நடக்க தான் போகுது. இதை வந்து யாராலையும் மாற்ற போறதும் கிடையாது, மாற்றவும் முடியாது. அதனால நம்மளும் டென்ஷன் ஆகி மற்றவங்களையும் டென்ஷன் ஆகி விட்டு அந்த நாளை கெடுக்கிறதுக்கு பதிலாக அந்த பிரச்சனையை அப்படியே சிம்பிளா எப்படி முடிக்கிறதுங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாளாச்சும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதாவது அந்த டேல கொஞ்சம் நிமிஷமாவது நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இப்போலாம் கொஞ்சம் உஷாராகி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, அந்த நாள் பிரச்சனை வரும்போது அதை நினைச்சு ஃபீல் பண்றதை விட ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே ஓகே இன்னைக்கு வந்து இந்த நாள் வரப்போகுது, என்ன ஆனாலும் பார்த்துக்கணும், எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னையே ஒரு மனசளவில் தேத்திக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த சித்திரை திருநாள்லையுமே ஒரு பிரச்சனை எனக்கு நடந்திருக்கணும், பட் அதை நான் வந்து முழுசாக வந்து தடுத்துட்டேன். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். காலையில் அலாரம் வந்து நான் அடிக்கலைன்னு சொன்னேன்ல, அதுவாக ஆஃப் ஆயிடுச்சா இல்லை நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன்னா அடிக்கவே இல்லையாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே இருந்தது. அப்புறம் தான் என் ஃபோனை தேடலான்னு சொல்லி கண்டுபிடிக்கையில தான் அந்த கல்பிரிட் யாருங்கிறதே நான் கண்டுபிடிச்சேன். ஃபோனில் அலாரம் அடிக்குதுன்னு அவங்க எடுத்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்கி இருந்திருக்கிறாங்க. இது எனக்கும் தெரியலை. நான் வச்ச அலாரம் எந்திரிக்க போகிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியலை. நார்மலாக எப்போதும் அடிக்கிறது மாதிரி அடிக்குது போல இருக்குன்ட்டு விட்டுட்டாங்க. It's okay. இதை வந்து இப்போ நம்ம கேட்டு பெரிய பிரச்சனையாக்கணும் அப்படின்னா இருக்கிற வேலை இன்னுமே டைம் ஆகி போயிடும். இதை வந்து அப்புறம் டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே விட்டு என்ன நானே சாந்தப்படுத்திக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம், அதை நம்ம பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டோம்னா அப்படியே போயிடும். இப்போ யாரோ ஒருத்தவங்க பெருசுப்படுத்துறாங்கன்னா அதை வளர்த்து விடாமல் நம்ம அப்படியே வந்து சிம்பிளாக முடிச்சு விட்டுட்டோம்னா பிரச்சனை வராது. சித்திரை 1 அன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கு நல்ல நேரம் வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்தது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும்னு நினச்சா பண்ண முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் 6 to 7 பண்ணியிருக்கலாம், அதுவும் பண்ணலை. அப்புறம் 9:30 to 10க்கு வந்து பண்ணியிருந்திருக்கலாம், அதுவும் நல்ல நேரம் தான். பட் நான் சமையல் வேலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தேன், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமும் வந்து சரிப்பட்டு வராது. இதுக்கப்புறம் மதியம் 1 மணி வரைக்கும் கொஞ்சம் நல்ல நேரம் இருந்தது. அந்த டயத்தில் நம்ம மதிய சாப்பாடும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், பூஜையும் அதுக்குள்ளே வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி நல்ல நாள்லலாம் பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக நல்ல நேரம் எப்படி பார்க்குறதுன்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கேலண்டர் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு அந்த டேட்டில் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. காலை மாலைன்னு 2 வேளைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் காலையில் பண்ண வேண்டிய பூஜையாக இருந்தால் நீங்கள் காலையில் உள்ள நல்ல நேரத்துக்கு பார்க்கலாம். அந்த நல்ல நேரமே 2 இதுவாக கொடுத்துருப்பாங்க. காலையில் நல்ல நேரம் வந்து ஒரு 6 to 7 இல்லை 7 to 8 அந்த மாதிரி ஒரு நேரமாக இருக்கும். மேக்ஸிமம் 6 to 7:30, 6 to 7 அந்த மாதிரி இருந்துடும். அடுத்து கௌரி நல்ல நேரம்னு கொடுப்பாங்க, அதுவுமே ரொம்ப நல்ல நேரம் தான். மேக்ஸிமம் அது வந்து 9:30, 10:30, 11:30 அந்த டயத்துக்குள்ளே வந்து வந்துடும். இந்த மாதிரி நல்ல நேரமெல்லாம் போக யமகண்டம், ராகு காலம் இது ரெண்டு தான் மெயின். இதை பார்த்து தான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும். ஏன்னா இந்த டைம் இல்லாத நேரத்தில் நம்ம வந்து பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இது போக இந்த டைம் இல்லாமல் இருக்கிற எல்லா நேரமுமே நல்ல நேரம் தான். யமகண்ட ராகுகாலம் இது ரெண்டுமே இல்லாத நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். பொதுவாக அந்த குளிகைன்னு ஒரு நேரம் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த குளிகை நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் திருப்பி திருப்பி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த நேரத்தில் கூட பண்ணலாம். நல்ல நேரத்துக்கு நம்ம எப்படி நேரமெல்லாம் பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த குளிகை அப்படிங்கிறதுமே ரொம்ப ஸ்பெஷலானது தான். இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். பூஜைக்கு பண்ண வேண்டியது எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா டக்குன்னு மணி அடித்து சாமி கும்பிட்றது மட்டும்தான் இருக்கும். அதனால முத நாளே பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன்ல, காலையில் எந்திரிச்சு வந்தோடனே படங்களுக்கு எல்லாமே பூ வச்சுட்டு எண்ணெய் விட்டு திரியெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக சமையல் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். தேவையானது எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. டக்கு டக்குன்னு போட்டு இறக்குறது மட்டும்தான் வேலை. எப்போதுமே முதல்ல சாம்பாருக்கு தான் ரெடி பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டு பொரியல் எல்லாமே. ஸோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பொரியல் செய்ய போகிறேன். என்னோட சமையல் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். எப்படி செஞ்சேங்கிறத எல்லா ரெசிபிஸுமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், வெங்காயம் இது எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விடணும்னு நினச்சா கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. அடுத்ததாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க கேரட்டையும் பீன்ஸையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். கேரட் பீன்ஸ் நல்லா 50% மேலே வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணணும். இதில் மட்டும் கிடையாது, எந்த காய் நம்ம சேர்த்தாலுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தோம்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். காய் வதங்கினதுக்கப்புறம் உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் திருவல் சேர்த்து இறக்கணும்னா சூப்பராக ரெடி ஆகிடும் கேரட் பீன்ஸ் பொரியல். அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டோம்னா சூடாக ஆறாமல் இருக்கும், சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக உருளைக்கிழங்கு மசியல் தான் செய்ய போகிறேன். இதுக்கான ட்ரிக்கை ரொம்ப நாளாக தேடி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு மசியல் எங்கே சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் நான் சமைச்சேன்னா உப்பும் இருக்காது, அப்படியே இனிக்கிற டேஸ்ட்ல இருக்கும். அது எதனால அப்படிங்கறத நான் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால தக்காளி அதிகமாக ஆட் பண்ணல, ஒரு அரை தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் இப்போவே ஆட் பண்ணிக்கணும். மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும், மல்லித்தூள் வேண்டாம். தீஞ்சிராம இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா நல்லா ஒன்றானதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணணும். இந்த இடத்துல தான் நான் தப்பு பண்ணியிருந்தது. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே நம்ம உப்பு போட்டு வேக வச்சிடணும். இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் தான், இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த விஷயமே எனக்கு தெரியும். ஸோ யாருக்காவது தெரியாமல் இருந்தால் நீங்களுமே இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வறுவல் ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சோம்பு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 4 பூண்டையும் தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா போட்டு மேரினேட் பண்ணியிருந்தோம்ல, மிளகாத்தூளும் உப்பும் தான். ஸோ அதை போட்டு மேரினேட் பண்ணி வாழைக்காயை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்குற அளவுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அப்பப்போ இந்த க்ளீனிங் வேலையும் முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா சுவாமி கும்பிடும் போது எல்லா வேலையுமே சுத்தமாக முடிஞ்சிருக்கும். சாப்பிடும் போது நிம்மதியாக சாப்பிடலாம். இல்லைனா சிங்கில் குமிஞ்சு கிடக்கிற பாத்திரத்தை பார்க்கும் போதே மனசு நிம்மதி இருக்காது. இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிட முடியாமல் போயிடும். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்தனால அதுவுமே சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே வந்து வாழைக்காவும் ரெடி. இவ்வளோ சமையல்லையும் முக்கியமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுசுவையில் சமைக்கணும்னு சொல்லுவாங்க.
அதில் 3 சுவை இந்த மாங்காய் பச்சடியிலே வந்துடும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இதில் வந்துடும். எல்லாமே செஞ்சிடலாம். ஆனால் அந்த கசப்புக்கு பார்த்தீங்கன்னா வேப்பம் பூவில் வந்து ரசம் செய்கிறது தான் ஃபேமஸாக. எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியாது, அதனால நான் சிம்பிளாக இதோட ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். வருஷப்பருப்பு அன்னைக்கு பாசி பருப்பு வச்சு நம்ம பாயசம் பண்ணுறது ரொம்பவே ஸ்பெஷல். நான் வந்து இந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பாயசத்தில் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் வந்து பாசி பருப்பை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும் பாயசம் வைக்கும் போது. இதுக்கப்புறம் ஜவ்வரிசியும் அப்படியே ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் விசில் வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக விடுங்க, இல்லைன்னா ரெண்டுமே சேர்ந்து கீழே அடியில் பிடிச்சிரும். மோஸ்ட்லி பாசி பருப்பு பாயாசத்தில் வந்து ஜவ்வரிசி இந்த சேமியா வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் ஜவ்வரிசி மட்டும் வந்து ஆட் பண்ணுவாங்க. நம்ம ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணுறது தான். ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு சேமியா வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ரொம்ப போட்டோம் அப்படின்னா ரொம்ப திக்காயிடும், அதுக்கப்புறம் தண்ணி அதிகமாக விடுற மாதிரி இருக்கும், டேஸ்ட் போயிடும். அதனால ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உள்ளே சேர்த்து அதே ஹீட்டில் வந்து வேக விட்டுட்டேன். தனியாக சேமியாவை வறுத்துட்டு கூட நெய்யில் வறுத்துட்டு ஆட் பண்ணலாம். பட் இருந்தாலும் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் இப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நல்லா ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். தப்பி தவறி கூட இந்த இடத்துல வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இதில் பால் ஆட் பண்ண போகிறோம். பால் ஆட் பண்ணும்போது நாட்டு சக்கரையும் போட்டோம்னா அந்த சூட்டில் ஒன்றா ஆகி அப்படியே திரிஞ்சு போயிடும், அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். பால் ஆட் பண்ணாமல் தண்ணி மட்டும் ஆட் பண்ணலாம். பட் அந்த அளவுக்கு ரிச்சான டேஸ்ட் இருக்காது. அதனால தான் இந்த பாயாசம் ரெடி பண்ணுறதுக்கு 100 கிராம் பாசி பருப்பு, 50 கிராம் ஜவ்வரிசி, ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால், அதே அரை லிட்டரை விட கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அது போக ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, திராட்சை, இது அவ்வளோதான் தேவைப்படும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மேபி உங்களுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அது வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணிக்கு பதிலாக மறுபடியும் பால் வந்து காய்ச்சி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு தான் சூப்பராக தான் இருக்கும். இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகும்போது ஒரு 2-3 ஏலக்காயை தட்டி சேர்த்துட்டு இறக்கி வச்சுருங்க.
இப்போ ரெடி பண்ணதெல்லாம் காட்டினது போக சாம்பார், ரசம், சாதம், அப்பளம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மதியத்துக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 12:30லேருந்து 1:30 வரைக்கும் இருந்தது. அந்த நேரத்துக்குள்ளே வந்து இப்போ பூஜை பண்ணணும். 12 ஹாலுக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. டக்குன்னு விளக்கு ஏற்றிட்டு நெய்வேத்தியம் படைச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். இலை போட்டு படைக்கிற பழக்கமெல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் காலையிலே வந்து சிம்பிளாக ஏதாவது சக்கரை பொங்கல் இல்லைன்னா கேசரி இந்த மாதிரி செஞ்சு கும்பிட்டு இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் பாயசம் வந்து நம்ம செய்ய போகிறோம், மதியம் போலயே வந்து கும்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறனால விட்டுட்டேன். எல்லா விஷயங்களுமே புதுசாக செய்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தான் அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். அதனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் இன்னுமே ஸ்டார்ட் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். அதில் ஒன்று தான் நல்ல நாள் பெரிய நாளுக்கு இந்த மாதிரி இலை போட்டு படைக்கிறது.
மற்றவங்க செய்கிறாங்க நமக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக ஆசைப்படுறதுக்காகலாம் ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. நம்மளால் கண்டிப்பாக அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ண முடியும், நம்மளால் பண்ண முடியும்னு நினச்சா மட்டும்தான் அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி அந்த விஷயத்தை அவங்க செஞ்சு அவங்களுக்கு நல்லது கிடச்சிருக்கும். பட் நமக்கு வந்து செஞ்சு கிடைக்கல அப்படின்னா அதுக்காக அந்த விஷயம் பொய் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்குமே நடக்கும், கொஞ்சம் தாமதமாக நடக்கும், அவ்வளோதான். நமக்கு இதில் முக்கியமாக தேவையானது எல்லாமே முழு நம்பிக்கை மட்டும்தான். அதை நம்ம எந்த இடத்துல இழந்தாலுமே கண்டிப்பாக நம்ம நினைக்கிற விஷயம் நடக்காது. ஏன்னா நீங்கள் எதில் ஃபுல்லாக ஹோப் வச்சு செய்கிறீங்களோ அதுதான் உங்களை அந்த இடத்துக்கே கொண்டுட்டு போகும். மற்றவங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படிங்கிறத காட்டிலும் அதை நீங்கள் எந்த அளவுக்கு நம்பி செய்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கே. அதனால மற்றவங்க செய்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் செய்கிற விஷயத்த முழு மனசோட நம்பிக்கையோட செய்யுங்க, அவ்வளோதான். நிலைவாசல்ல விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயே ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் கனி காணுதலுக்காக நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சாச்சு.
இதில் நிறைய பழங்கள் வச்சுருக்கோம். நம்ம அப்படியே நெய்வேத்தியமாக படைச்சு கூட நம்ம வந்து சுவாமி கும்பிடலாம். இருந்தாலும் இன்றைக்கி ஸ்பெஷலான நாள் இல்லை, அதனால நம்ம சிம்பிளாக ஏதாவது ஸ்வீட் செஞ்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறப்போ ஒரு செயினோ இல்லை தங்கமோ ஏதாவது ஒன்று வைக்கணும்னு வந்து சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் தங்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. பிரச்சனையே இல்லை, இவ்வளோ காசு நிறையா வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் 11 ரூபா வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் முடிஞ்சிச்சு அப்படின்னா 11 ரூபா வைக்கலாம், 1001 ரூபா வைக்கலாம், 101 ரூபா வைக்கலாம். உங்களால் முடிஞ்ச காசை மட்டுமே வைக்கலாம். மற்றவங்க பண்ணுறாங்கிறதுக்காக அதை அப்படியே நம்ம பார்த்து பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு என்ன வருமோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சாலே போதும், கண்டிப்பாக கடவுள் வந்து ஏற்றுப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த கடவுளுமே எனக்கு நீ இதை செய்யணும், எனக்கு இதை செஞ்சிருந்தாதான் எல்லாருக்கும் நான் இதெல்லாம் தருவேன் அப்படின்னு சொன்னது கிடையாது. இது எல்லாருமே நம்ம மனசுக்கு பிடிச்சதை நம்ம கடவுளுக்காக செய்கிறோம், அவ்வளோதான். இதில் ஒரு சில மேதாவிகள் வந்து இதை நீ இவ்வளோ நாள் பண்ணியிருக்க, உனக்கு எவ்வளோ கிடச்சிச்சு, நீ இது வரைக்கும் எவ்வளோ தங்கம் சேர்த்துருக்க அப்படின்லாம் கேட்டால் அவங்களுக்குலாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம யாருங்கிறது நமக்கு தெரியும், நம்ம என்ன பண்ணணும், நமக்கு அது மூலியமாக என்ன கிடச்சிச்சுங்கிறத நம்ம நம்பினா போதும். மற்றவங்களுக்காக அதை போய் ப்ரூஃப் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள் தெரியாமல் பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாலும் ஏதோ ஒன்று சொல்ல தான் போகிறாங்க. அது மூலியமாக நம்ம டிமோட்டிவேட் ஆகாமல் இதை வந்து நம்மளோடய வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சுவாமிக்கு பாயசம் எடுத்துக்கொண்டே வச்சு நெய்வேத்தியம் படைச்சாச்சு, தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டேன். என்ற வீட்டுக்கார் நல்ல நாள் பெரிய நாள்னா தான் கண்டிப்பாக வீட்டில் இருக்க மாட்டார், அதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஸோ அவங்க வந்து டியூட்டிக்கு அப்போவே சமைக்கும் போதே கிளம்பி போயிட்டாங்க. நானும் பசங்களும் மட்டும்தான் சுவாமி கும்பிட்டுருந்தோம். அந்த கண்ணாடியில் போட்டு வச்சிருந்தால செயினை அதை வந்து சுவாமி கும்பிட்டதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் நேரம் போட்டு விட்டுருந்தேன். இப்போ கனி காணுதலுக்காக முதல் நாள் நைட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் எப்போ வந்து பிரித்து எடுத்து வைக்கலான்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. அவ்வளோதான், பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அதில் உள்ள பழங்கள் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி அதில் வச்சிருந்த பைசாவுமே நம்ம எடுத்து நம்ம செலவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்ணாடியில் தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இந்த வருஷம் அப்படியே குறைவில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதை தான் நம்மளுமே செஞ்சோம். நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அந்த தட்டில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட எனக்கிட்ட தங்கமே இல்லைன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன விஷயம் கடவுளுக்கு கேட்டிருக்கும். அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்கள் நினைச்ச எல்லா பொருளுமே வாங்குவீங்க. அந்த நிலைமைக்கு கண்டிப்பாக கடவுள் உங்களை கொண்டுட்டு வருவார். நீங்கள் நம்பிக்கையோட இருந்தால் மட்டும் போதும். நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தையை நான் அழுத்தி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து என்கிட்ட வேற எதுவுமே கிடையாது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எதை பற்றியுமே கேர் பண்ணாமல் அப்படியே இருந்துட்டு ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கணும், நடந்தால் நல்லா இருக்குங்கிற நம்ப ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது எல்லாமே நடந்துச்சு. அதனால கண்டிப்பாக நீங்களுமே நம்புங்க, எல்லா விஷயமும் சீக்கிரமே நடக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணதை ஒரு தடவை காமிச்சிருக்கேன். மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல். 2 பொரியல் இல்லைன்னா 3 பொரியலோட ஸ்டாப் பண்ணிடுவோன்னு பார்த்தேன். அது அப்படியே வந்து 4ஆக மாறிடுச்சு. அடுத்ததாக சாதம், எல்லா காயுமே போட்டு சாம்பார் வச்சுருந்தேன், ரசம் வச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து பாயாசமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதில் போட்டு சாப்பிட்றதுக்கு அப்பளம் இல்லாமல் இருந்தால் எப்படி ஸோ அதுவுமே ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே செஞ்சு நான் சாமி கும்பிட்றதுக்காக எல்லாரையுமே வந்து சாப்பிட விடாமல் பண்ணிட்டேன். ஒரு வழியாக மதியம் சாப்பிட்றலான்னு சொல்லி மணி 3 ஆயிடுச்சு. காலையில் சிம்பிளாக ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்ததோட விட்டுட்டேன். மதிய சாப்பாடு சாப்பிடும் போது 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு யாருக்குமே பசிக்கல, இவ்வளோ ஹெவியாக சாப்பிட்டனால. குட்டி 2 பேர், நாங்கள் 2 பேர், இத்தனை பேருக்கு இவ்வளோ சமைச்சு வச்சா எப்படி முடியும்? அதனால மறுநாள் சமைக்கிற வேலை எப்படியும் இருக்காது. அதில் ஒரு ஹாப்பி எனக்கு. இதுக்கப்புறம் டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டு அந்த டேயை என்ஜாய் பண்ண வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அடுத்ததாக இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வரேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.